வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அதிரடியான ஏற்றங்களோட வரலாறு காணதில் உயர்வுல காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் எந்த அளவுக்கு நீடிக்கும், எப்போ சரிவை பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 104 காணப்பட்டது. 2 ரூபாய் விலை ஏற்றத்தோடு 106 ரூபாவா இருக்கு. 8 கிராம் 832 காணப்பட்டது. 16 ரூபாய் விலை ஏற்றத்தோட 848 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிரடியா 2000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுற வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 3500லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8285, அது 17 ரூபாய் விலையேற்றத்தோட 8302 காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 66,280 காணப்பட்டது. 136 ரூபாய் விலையேற்றத்தோட 66,416 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2900, சரிவுன்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 2500லேருந்து 2600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7595 காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றத்தோட 7610 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,760 காணப்பட்டது. 120 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா 60,880 ரூபாயா காணப்படுது. இந்த வரலாற்று உச்சம் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்க்கப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2700, சரிவுன்னு பார்க்குறப்ப 2100லேருந்து 2250 அப்படிங்கிற ரேஞ்சில் தங்கத்தோட விலையானது ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது என்ன ஆக போகுதுன்னா 61,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் 61,000 தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்கு. இதே வேளையில பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் இப்படி வந்து ஏற்றத்தில் காணப்படுது? $22 மீண்டும் உயர்ந்து காணப்படுகிறது உலக சந்தையில் தங்கத்தின் விலை. இதன் காரணமாக மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருகிறது. இது தொடர்ச்சியான ஏற்றங்களை இந்த வாரத்தில் பிற்பகுதியில் கண்டு வருகிறது. இது மேலும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் இப்பொழுது ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு இதில் முக்கிய பங்கு வகிக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னதான் இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் ஏற்றம் சரிவு காணப்பட்டாலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆமை வேகத்தில் இந்த வாரத்தில் உயர்ந்துட்டே வருது. இது இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. டாலரின் மதிப்பு உயர்வு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை இந்த வாரத்தில் கொண்டு வரும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸும் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த வாரத்தோட முதல் நாளில் அது கொண்டு வந்துச்சு.